بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனா. யார் அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஓர் எழுத்தை ஓதினாரோ அவருக்கு ஒரு நன்மை உண்டு, ஹசனா உண்டு. வல் ஹஸனது பி அஷ்ரி அம்சாலிஹா. ஒரு ஹசனா, ஒரு நன்மை என்பது அது போல 10 மடங்காக ஆகும். லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் என்பதை நான் ஒரு எழுத்து என்று சொல்லவில்லை. வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வல்லாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அலிஃப் ஓர் எழுத்து, லாம் ஓர் எழுத்து, மீம் ஒரு எழுத்து. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹி தஆலா பதிவு செய்திருக்கிற இந்த ஹதீஸ் 2910வது ஹதீஸ். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா இதை ஸஹீஹுல் ஜாமியில 6469வது செய்தியாக இதை ஆதாரபூர்வமானது என்று உறுதி செய்கிறார்கள். இந்த ஹதீஸிலிருந்து அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆனை ஓதுவதுடைய மகத்தான நன்மையை நாம் தெரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹ் முதலாவது குர்ஆனை ஓதுவதற்கு ஆர்வம் ஊட்டுகிறார்கள். மன் கரஅ, ஓதுதல், யார் ஓதுகிறாரோ, எதை ஓதுகிறார்? மின் கிதாபில்லா, அல்லாஹ்வின் வேதத்தை. அவ ஓதுவது அல்லாஹ்வின் வேதத்தை. அப்படி ஓதினால் அதுல ஒரு எழுத்தை ஓதினால் கூட எவ்வளவு நன்மை, அதுதான் முதல்ல சொல்றாங்க. ஹர்ஃப் என்றால் ஒரு எழுத்து. ஒரு எழுத்தை கூட ஒருத்தர் அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஓதினால் வல் ஹஸனது அஷ்ர அம்சாலிஹா ஃபலஹு பிஹி ஹஸனா, அவருக்கு ஒரு நன்மை உண்டு. ஹசனா என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். ஹசனா என்றால் நன்மை. அதனுடைய அளவை அல்லாஹ் அறிந்தவன். அந்த நன்மையின் அளவு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ்வின் வார்த்தையை, கிதாபை, அதிலிருந்து ஒரு எழுத்தை ஓதினால் கூட அவருக்கு ஒரு ஹசனா உண்டு. அந்த ஒரு ஹசனா என்பது 10 மடங்காக அல்லாஹ்விடம் பதிவு செய்யப்படும். ஒருத்தர் ஒன்றை ஓதினால் அதற்கு ஒரு ஹசனா தான், ஆனால் அது 10 மடங்காக அது போல ஆகும்.
இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் உதாரணமும் கொடுக்கிறாங்க. லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், நான் அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு ஹர்ஃப் என்று சொல்லவில்லை. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இறக்கி இருப்பதுதான் அலிஃப் லாம் மீம். சூரா பக்கரா ஆரம்பிக்குது. அப்போ இது அலிஃப் லாம் மீம் இருக்கறனால அதையே நீங்க ஒரு ஹர்ஃப், ஒரு எழுத்துன்னு நினைத்து விடாதீர்கள். அதுல அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. அப்படின்னா என்ன ஆச்சு? 3 ஹசனா. ஒவ்வொரு ஹசனாவுக்கு 10 மடங்கு கூலி அப்படின்னா 30 மடங்காக அது ஆகும். அப்ப அலிஃபுக்கு 10 மடங்கு, லாமுக்கு 10 மடங்கு, மீமுக்கு 10 மடங்கு. அப்ப நன்மைகள் இந்த அலிஃப் லாம் மீம் என்று ஓதியதற்கு 30 நன்மைகள் கிடைக்கும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒருவர் ஒரு சூறாவை ஓதுகிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு? அலிஃப் லாம் மீம் ஓதுறார், ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ அப்படின்னு ஒரு ஆயத்தை ஓதுகிறார். அந்த ஒரு ஆயத்துல ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 மடங்கு கூலி. அப்போ 10 பத்தாக ஒவ்வொரு எழுத்தையும் கணக்கிட்டு பார்த்தா எத்தனை எழுத்துக்கள் அதுல வந்திருக்கும், அத்தனை நன்மைகள் அது 10ஆக பெருகி இருக்கும். இப்படியே ஒருத்தர் முழு சூறாவையோ, அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் எவ்வளவு ஓதினாலும் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தஆலா அந்த ஹசனாவை 10 மடங்காக பெருக்கி பெருக்கி கொடுப்பான். இதிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, அல்லாஹ்வுடைய கருணை, தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் புரியக்கூடிய கருணை, நன்மைகளை ஹசனாவை பெருக்கி கொடுப்பதன் மூலமாக அவருடைய நன்மைகளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். இதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இந்த படிப்பினை ஒன்று. இரண்டாவது படிப்பினை என்னன்னா, இதை ஒருவர் அரபு எழுத்தை ஓதுவதற்கு அந்த நன்மை அடைவதில்லை, அல்லாஹ்வின் வார்த்தையை அவனுடைய ஆயத்தாக, அவனுடைய வார்த்தையாக இறக்கிய எழுத்துக்கு தான் அந்த நன்மை. ஏனென்றால் அலிஃப் லாம் மீம ரசூலுல்லாஹ் இங்க சொன்னதுல இருந்து அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து தான். ஆனா அது ஓதப்படுவது மின் கிதாபில்லா, அல்லாஹ்வின் புத்தகத்திலிருந்து, அவனுடைய வேதத்திலிருந்து ஓதப்பட்டிருக்கும். இதே ஒருத்தர் அரபியில படிக்கிறார், ஏதோ ஒன்றை படிக்கிறார், அதுலயே அலிஃப் லாம் மீம் எல்லாமே இருக்கும், அலிஃப் பா தா தா ஜீம் ஹா எல்லாமே இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் அந்த நன்மையா? இல்ல. இது வேதத்திலிருந்து ஓதும் போதுதான் அந்த நன்மை. ஏன்னா அது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அந்த வார்த்தையில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை. இது இரண்டாவது பலன். மூன்றாவது படிப்பெண் என்னன்னா, ஒருவருக்கு அல்லாஹ்வின் வேதத்தை ஓதும்போது அர்த்தமே தெரியல, தெரியாமல் ஓதினாலும் அந்த நன்மை உண்டு. இதற்கு உலமா கல்வியாளர்கள் ஆதாரமாக இந்த ஹதீஸையே முன்வைத்தாங்க. ஏனென்று கேட்டா இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றது லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுங்கிறாங்க. நான் அலிஃப் லாம் மீமை ஹர்ஃப் என்று சொல்லவில்லைங்கிறாங்க. அதாவது அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் சொல்லவில்லை, அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்துங்கிறாங்க. உண்மையிலேயே அலிஃப் லாம் மீம் என்பதுடைய அர்த்தம் நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் அதை நாம் ஓதுவோம். ஏன்னா அது அல்லாஹ் இறக்கியது. அல்லாஹ் தஆலா சில சூறாக்களை ஆரம்பிக்கும் போது அல் ஹுரூஃபுல் முகத்தஆத், தனித்தனி எழுத்துக்களை இறக்கி இருக்கின்றான். அது அல்லாஹ் இறக்கியது, முடிஞ்சிருச்சு. அதுக்கு அர்த்தம் நமக்கு தெரியாது, அல்லாஹ் தான் அறிந்தவன். அலிஃப் லாம் மீம் இறக்கியிருக்கான், ஹா மீம் இறக்கியிருக்கிறான், யாசீன் இறக்கியிருக்கான். யாசீன்னா என்ன அர்த்தம்? நம்ம பேரே வச்சிருக்கோம், யாசின்னு ஒருத்தருக்கு பேர் இருக்கும். யாருக்காவது தெரியுமா யாசின்னா என்ன அர்த்தம்? பேர் வச்சவருக்கும் தெரியாது, பேர் வைக்கப்பட்டவருக்கும் தெரியாது. ஏன்னா யா என்பதும் சீன் என்பதும் அரபில் இருக்கிற எழுத்துக்கள், அவ்வளவுதான். ஆனால் ஏன் யாசின் பேர் வச்சாங்க அப்படின்னா, அல்லாஹ் தாலா அந்த ரெண்டு எழுத்தை ஒரு சூறாவுடைய ஆரம்பத்துல இறக்கிட்டான். அதை நாம கேள்வி கேட்க மாட்டோம். சஹாபா கேள்வி கேட்கல, யாசின்னா என்ன அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொல்லல, கேள்வி கேட்காம யாசினுக்கு இதுதான் விளக்கம்னு சொல்லல. நாம் ஈமான் கொள்வோம், இந்த யாவும் சீனும் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அவ்வளவுதான். அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டது. அப்ப இறக்கப்பட்டது என்றால் அது அல்லாஹ்வின் வேதத்தில் இருக்கிறதுங்கிறது நம்ம அறியும் போது அது ஓதினாலே யாசீன் 20 நன்மை, 2 ஹசனா 10 மடங்கு கூலி, அப்படின்னா 20 நன்மைகள் கிடைச்சிரு. யாசீன் என்று சொன்னாலே 20 நன்மைகள். இதை ஒருத்தருக்கு பேரா நம்ம சொல்லும் போது அந்த நன்மை கிடைச்சிடாது. ஒருத்தருக்கு யாசின் பேர், யாசின் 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 சொல்றதுனால அவருக்கு நமக்கு 20 கூலி கிடைச்சிருமா? அல்லாட்ட கிடைக்காது. அல்லாஹ் வேதத்திலிருந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யாசீன் அப்ப ஓதினோமா, அப்ப அதுக்கு 20 கூலி. வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன். அந்த வல் குர்ஆனில் ஹகீம்ல எத்தனை எழுத்துக்கள் இருக்குது எண்ணி பார்த்தா அப்படியே 10 பெருக்கிக்க வேண்டியதுதான். இன்னக லமினல் முர்சலீன் எத்தனை எழுத்து இருக்குது எண்ணி பார்த்து 10 பெருக்கிக்கலாம். அப்ப அதுக்கு அல்லாஹ்வோட அந்த ஹசனா 10 மடங்காக இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு பேர் யாசின் இருக்குது, ஹாமீம்னு பேர் வைக்கிறாங்க. ஹாமீம்ங்கிறது அல்லாஹ் தஆலா சில சூறாக்கள் சூறாவோட ஆரம்பத்துல இறக்கி இருக்கிறது தான். ஹ மீம் ரெண்டு எழுத்து தான்.
ஆனால் அது பெயராய் இருப்பதனால அதுக்கு நன்மையாயிராது. ஆனால் அது அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஓதும் போது நன்மை. அப்ப அதுக்கு அர்த்தம் தெரியாவிட்டாலும் நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். அதனால்தான் ஒருவருக்கு குர்ஆனுடைய பொருளை அவர் தெரிந்து கொள்வது கடமை. அது முடிஞ்ச வரைக்கும் அர்த்தத்தை படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், விளங்கிக் கொள்ளணும். அது குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கம். குர்ஆனுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு அர்த்தமே தெரியல என்ன அர்த்தம்? அல்லாஹ் நேர்வழி காட்டுறதுடைய அந்த நேர்வழி எப்படி தெரியும்? ஆனால் ஒருத்தர் நேர்வழியை அவர் குர்ஆனின் மூலம் தெரிந்து கொள்வதோடு அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை ஓதுவதனாலேயே அவருக்கு அர்த்தம் தெரியாவிட்டால் கூட அந்த நன்மைகளை அடைந்து கொண்டே இருப்பார் 10 மடங்காக அப்படிங்கிறதும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே இது அல்லாஹ் நமக்கு குர்ஆனை ஒருத்தர் எந்த மொழிக்காரரும் அவர் வந்து அர்த்தம் தெரியாவிட்டால் அதை ஓத கற்றுக்கொண்டு அதை திருத்தமாக ஓதுவதற்கு திக்கி திணறி ஓதினால் கூட அவருக்கு இரட்டை மடங்கு கூலி. ஒருத்தர் கற்றுக்கொள்வதற்கு திக்கி திணறி கஷ்டப்பட்டு பழகிறாரு அப்படின்னா அவருக்கு 2 மடங்கு கூலி. அப்போ அதையெல்லாம் அவர் தேடிக்கொண்டு குர்ஆனை தொடர்ந்து ஓதுகிறார் என்றால் அவருக்கு 10 மடங்காக கூலியை அல்லாஹ் தஆலா பெருக்கி கொடுப்பான். ஒவ்வொரு எழுத்துக்கும் கொடுக்கிறான் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அரபி எழுத்துக்களுக்கு மகிமை இல்லை, அந்த எழுத்துக்கள் அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டு விட்டா அது வெறுமனே அலிஃப் லாம் மீம்ங்கிற தனித்தனி எழுத்தை அல்லாஹ் இறக்கிட்டால் கூட அது இறக்கப்பட்டதை நாம் அல்லாஹ்வின் வார்த்தை என்று ஈமான் கொள்வோம், அல்லாஹ்வின் எழுத்து என்று ஈமான் கொள்வோம், அதற்கு அல்லாஹ் கூலியை தருவான் ஈமான் கொள்வோம். ஆகவே நாம் அதை ஓதுவோம். ஒரு எழுத்து கூட அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அலிஃப் லாம் மீம் 3, ஹாமீம் 2, யாசீன் 2, நூன் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான், காஃப் இறக்கி இருக்கிறான். சூராவுடைய ஆரம்பத்துல என்ன இறக்கிருக்கான்? நூன், காஃப் அப்படின்னு இருக்கு. அந்த ஒரு எழுத்து ஓதுறதுக்கு காஃப்னு சொன்னதுக்கு நூன்னு சொன்னதுக்கு 10 மடங்கு கூலி கிடைச்சு. இப்ப நினைச்சு பாருங்க, அது ரமலானுடைய மாதத்துல நம்ம எவ்வளவு குர்ஆன் ஓதுறோம், குர்ஆனுடைய எவ்வளவு தொடர்புல இருக்கிறோம், அதை நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ் தஆலா அதிகமா குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, நன்மை அதிகம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.